Hi, good morning recipe channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து பன்னீர் பட்டர் தோசை தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வெரி டேஸ்டியாக இருக்கும். மதுரை கறி தோசைக்கே டப்பு கொடுக்குற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ரெண்டு மூணு கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, பெரியவங்களும் கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கறிவேப்பிலை இலைகள் வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு பெரிய தக்காளியை எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்னதாக நார்மல் தக்காளியாக இருந்தால் ரெண்டு கூட எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பன்னீரை வந்து துருவி வச்சுக்கலாம். இந்த மாதிரி காய் துருவுறதுல சின்ன பல் உள்ளதில் நம்ம துருவி வைக்கலாம். துருவுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பூவாட்டம் வரும். நம்ம வேணுங்கிற அளவுக்கு துருவி வச்சுக்கலாம். பாருங்கள், துருவியாச்சு. பூ மாதிரி இருக்குது பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சுருக்கேன். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போடலாம். ஒரு பச்சை மிளகாயும் போட்டுடலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை இலைகளும் போட்டுக்கலாம். இதில் நல்லா கிளறி வ வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து கோல்டன் கலரில் வரணுங்கிறதுலாம் இல்லை, சும்மா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்தாவே போதும். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து சென்டர் பிளேஸை கொஞ்சம் நம்ம இடம் பண்ணி வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் க கறி மசாலாத்தூள் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா ஆயிலே வதங்கட்டும். பச்சை வாசனைலாம் போகணும்.
ஆயிலே நல்லா கிளறி கொடுக்கும்போது தான் அந்த பச்சை வாசனைலாம் போகும். வேணால் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி நம்ம அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நான் கொத்தமல்லி தழை மேலே தூவிக்கிறேன். உப்பு வந்து துருவி வச்சுருக்கிற பன்னீரை வந்து ரெண்டு கரண்டி அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு கூட போட்டுக்கோங்க. மீதியை கொஞ்சம் வச்சுக்கிறேன். அது தோசைக்கு மேலே நம்ம தூவிக்கிறதுக்கு அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா கிளறி விட்டுக்கலாம். பன்னீர் ப மசாலா எல்லாமே கலந்து வரணும். பாருங்கள், நம்மளுடைய பன்னீர் பட்டர் தோசை சாரி பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசை கொஞ்சம் வெந்ததும் நம்ம வந்து மேலே மசாலா போட்டுக்கணும். கொஞ்சம் பட்டர் ஊத் போட்டுக்கலாம். எல்லா பக்கமும் பட்டர் வந்து ஓரமெல்லாம் நல்லா முருகலாக வர்றதுக்காக நான் பட்டர் போட்டுக்கிறேன். பட்டர் போட்டு செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். எல்லா பக்கமும் பட்டர் தடவியாச்சு. இப்போ தோசையும் ஒரு பாதி வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு கரண்டி மசாலாவை எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இன்னும் அரை கரண்டி எடுத்து போட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மேலே கொஞ்சம் துரு துருவி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். துருவி வச்சுருக்கிற பன்னீரையும் இது கொஞ்சம் போட்டுக்கலாம். வேணுங்கிற அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ தோசை கரண்டி வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து உதிராத இருக்கும். இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு இந்த சைடு வேக விட்டுறலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ரெண்டு சாப்பிட்றவங்க கூட நாலு சாப்பிட்ற அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கறி தோசைக்கு டப் கொடுக்குற அளவுக்கு நம்ம பன்னீர் பட்டர் தோசை இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சீங்கன்னா விடவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ் கூட ஒன்றும் தேவையில்லை, அப்படி வெறுமனே சாப்பிட்றலாம். மேலே கொஞ்சம் பட்டர் போட்டு நல்லா த தடவி விட்டுக்கலாம். தோசை கரண்டி வச்சு இந்த மாதிரி நீ விடணும். பாருங்கள், நம்மளுடைய பன்னீர் பட்டர் தோசை ரெடியே ஆயிடுச்சு. நான் இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. அதே மெத்தட் தான். கொஞ்சம் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம்.
ஒரு கரண்டி மாவு ஊற்றிக்கலாம். அடியில் பட்டர் இருக்கனால தோ தோசை மாவு ஓரளவுக்கு தான் வரும். நம்ம சரி பண்ணி ஊற்றிக்கலாம். பன்னீர் சேர்த்து செய்கிறனால குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தி. மேலே கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கரண்டி பன்னீர் பட்டர் மசாலா வந்து நம்ம போட்டுக்கலாம். அதே மெத்தடு தான், இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் ஆனியன் போட்டுக்கலாம். கொத் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ஃப்ரீ வச்சுருக்கிற பன்னீர் சேர்த்திக்கலாம். நல்லா நம்ம தோசை கரண்டி வச்சு நல்லா அழுத்தி விடணும். அப்போ தான் உதிராமல் இருக்கும். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம், வெந்திருக்கும். இந்த சைடு வேக வச்சிடலாம். எப்போ பாரு ஒரே விதமாக தோசை செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. பாருங்க, ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். பாரு, மூணாவது தோசையும் நான் சுட்டுட்டேன். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா டேஸ்ட் அப்படி இருக்கும். இது வந்து நான் பிளேட்டிங் பண்ணிடுறேன். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். இது சைட் டிஷ் கூட எதுவும் தேவையில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye.